Praise the Lord. இந்த காலை வேளையில் உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஒவ்வொரு நாளுடைய வார்த்தை நம்முடைய வாழ்க்கையை பலப்படுத்தி கொண்டிருக்கிறதற்காக நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த ஆண்டின் கடைசி நாட்களிலும் தேவன் நம்மை எல்லா விதத்திலும் போதுமானவராய் இருந்து நம்மோடு கூட அவர் பேசுகிறார். கர்த்தருடைய நாமம் எல்லாவற்றிலும் நம் வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்யும். அல்லேலூயா. இந்த காலை வேளையில கூட உங்களுக்காக பேசுகிற ஆசீர்வாத மன்னா மூலமாக உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு பகுதியிலும் கர்த்தர் எல்லா தீமையும் நன்மையாய் மாற்றுவார். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற தீமைக்கு பதிலாக இனி நன்மையை கர்த்தர் செய்ய போகிறார். அல்லேலூயா. இப்பொழுது உங்களுக்காக பேசுகிற தீர்க்கமான வார்த்தை பாருங்கள். மீகாவின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். யாக்கோபு வம்சம் என்று பெயர் பெற்றவர்களே, கர்த்தரின் ஆவி குறுகியிருக்கிறதோ, அவருடைய கிரியைகள் இவைகள் தானோ, செம்மையாய் நடக்கிறவனுக்கு என் வார்த்தைகள் நன்மை செய்யாதோ. ஒரு கேள்வி ஆண்டவர் கேட்கிறார். செம்மையாய் நடக்கிறவர்களுக்கு என் வார்த்தை நன்மை செய்யாதோ. கர்த்தரிடத்திலே நாம் மனம் திரும்பி கர்த்தரை நம்பி கர்த்தருடைய வார்த்தை விசுவாசித்து நடக்கிற ஒரு செம்மையான பாதையை தேவன் விரும்புகிறார். இரட்சிப்பின் பாதையை கர்த்தர் விரும்புகிறார். அப்படிப்பட்ட பாதையிலே வாழ்கிற ஒவ்வொருத்தருக்கும் கர்த்தருடைய வார்த்தை நன்மை செய்யும். எத்தனையோ வார்த்தைகளை பார்க்கிறோம். தீமையான வார்த்தைகள், குழப்புற, கெடுக்கிற, நாசப்படுத்துகிற வார்த்தைகள், பிரிக்கிற வார்த்தைகள். இன்னைக்கு எங்க திரும்பினாலும் சாத்தானுடைய வார்த்தைகள், நம்மளை சுற்றி இருக்கிற விரோதியுடைய வார்த்தைகள், நம்மளை வாழ விடாமல் செய்கிற வார்த்தைகள், நமக்கு தீமையவே பேசுகிற வார்த்தைகள், நம்மை பற்றி குறை சொல்லுகிற வார்த்தைகள், குற்றப்படுத்துகிற வார்த்தைகள், இப்படிப்பட்ட வார்த்தைகள் நடுவிலே கர்த்தருடைய வார்த்தை நன்மை செய்யும். அல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா? ஆண்டவருடைய ஆவி குறுகி போகவில்லை. ஆண்டவர் பாருங்கள், இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மத்தியிலே அவர் எல்லாவற்றிலும் அற்புதம் செய்து நடத்தி வந்தார். காடைகளை ஒரே ஒரு கீழ்காற்றை அனுப்பி என்னுடைய கை குறுகி போயிற்று என்று சொல்லி அற்புதம் செய்தார். மன்னாவை கொடுத்தார். கன்மலை பிளந்து தாகம் தீர்க்கும்படி தண்ணீரை கொடுத்தார். உங்களை கைவிட மாட்டார். உங்களுக்கு நிச்சயம் அற்புதம் செய்வார். அவருடைய ஆவி குறுகி போகவில்லை. காரணம், அவர் சர்வ வல்ல தேவன். உங்களை விடுவிக்கிற பரிசுத்த ஆவியானவர், உங்களை பலப்படுத்துகிற பரிசுத்த ஆவியானவர், உங்களை கை தூக்கி எடுத்து நிறுத்துகிற பரிசுத்த ஆவியானவர், உங்களுக்கு போதித்து நீங்கள் நடக்க வேண்டிய வழியை காட்டுகிற பரிசுத்த ஆவியானவர் இன்றைக்கும் குறுகி போகவில்லை. கர்த்தர் பலப்படுத்துகிற ஆவியானவர், நமக்கு ஞானத்தை கொடுக்கிற ஆவியானவர், உங்களுக்கும் பிள்ளைகளுக்கும் குடும்பங்களுக்கும் உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கும் உங்களுடைய வேலை காரியங்களுக்கும் நல்ல ஆலோசனை கொடுத்து நடத்துகிற ஆவியானவர் குறுகி போகவில்லை. அல்லேலூயா. நாம் என்ன செய்ய வேண்டும்? ஜெபிக்க வேண்டும். நாம் கர்த்தரை நோக்கி ஜெபிக்க வேண்டும். இந்த ஆண்டுடைய கடைசியில் நிற்கிறோம், ஜெபிக்க வேண்டும். கர்த்தருடைய ஆவியானவருக்கு ஜெபிக்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தைக்காய் ஜெபிக்க வேண்டும். அப்பொழுது கர்த்தர் ஆசீர்வதிப்பார், நன்மையானதை தருவார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அப்போஸ்தலர் 10:38 நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார். ஆகவே இன்றைக்கும் எல்லாருக்கும் நன்மை செய்கிற ஒரே தெய்வம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா? இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். உங்கள் வாழ்க்கையில் எந்த தீமை இருந்தாலும், எந்த வியாதி, பலவீன பிரச்சனை, போராட்டம் இருந்தாலும் கவலைப்படாதீங்க. நீங்கள் செம்மையாய் நடக்கிறவர்களாய், உண்மையாய் நடக்கிறவர்களாய், உத்தமமாய் நடக்கிறவர்களாய், கர்த்தரை சார்ந்து நம்பி அவரையே விசுவாசித்து அவர் வார்த்தையை விசுவாசிக்கிறவர்களாய் ஒப்புக்கொடுங்கள். உங்கள் வாழ்க்கையில் இப்பொழுது இருந்து அற்புதம் செய்வார். கண்களை மூடுவோம். பரலோக பிதாவே, நன்மை செய்கிறவரே, ஆண்டவரே, குறுகி போகாத ஆவியை உடையவரே, இப்பொழுது ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் ஒரு அற்புதம் நடப்பதாக. இதுவரை போர் செய்த எல்லா விதமான மாம்சத்தின் பலவீனங்கள், போராட்டங்கள், கீழ்ப்படியாத எண்ணங்கள், ஆண்டவரே சந்தேகங்கள், எந்தெந்த பாவத்தின் கட்டுகள் எல்லாம் உடைந்து இப்பொழுது விடுதலையாக்கும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. உம்முடைய வார்த்தையை நம்ப முடியாமல், விசுவாசிக்க முடியாமல், ஆண்டவருடைய வார்த்தையின்படி வாழ முடியாமல், கோணலான பாதைகள், எந்தெந்த விதத்தில் ஆண்டவர் மாறுபாடான வாழ்க்கை எல்லாவற்றையும் மாற்றி அமைத்து செம்மையான வழியில நடத்துவீராக. செம்மையான வாழ்க்கையில ஒவ்வொருவரையும் நடத்துவீராக. இந்த ஆண்டினுடைய கடைசி நாட்களிலும் உமக்காக வாழ, உம்முடைய சித்தத்தின்படி வாழ, உமக்காக ஆண்டவர் எல்லாவற்றையும் ஆண்டவரே எல்லாவற்றையும் விசுவாசித்து நடக்க ஒரு ரட்சிப்பை கட்டளையிடும்படி ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும், ஒவ்வொருவருக்கும் நன்மை செய்வீராக. இதுவரை வந்த தீமையெல்லாம் நன்மையாய் மாற்றும். இதுவரை எந்தெந்த வார்த்தை இவர்கள் உள்ளத்தை கெடுத்ததோ, ஆண்டவரே வழி மாறி போக பண்ணினதோ, காயப்படுத்தினதோ, குற்றப்படுத்தினதோ, வேதனைப்படுத்தினதோ, அத்தனை வார்த்தைகளை மாற்றி அமைத்து உம்முடைய ஜீவனுள்ள வார்த்தையில ஆறுதல் படுத்தி, தைரியப்படுத்தி, பலப்படுத்தி இதுவரைக்கும் நடத்தினவர் இனியும் நடத்துவீராக என்று ஜெபிக்கிறேன். ஒவ்வொருத்தருக்கும் உம்முடைய வார்த்தை இன்று முதல் கிரியை செய்யட்டும், நன்மை செய்யும், ஆசீர்வதியும், தலையை உயர்த்தும், வியாதி படுக்கை மாறட்டும், அற்புதம் நடக்கட்டும், கடன் பிரச்சனைகளுக்கு முடிவு வரட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒவ்வொருவரை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தும். எல்லாவற்றையும் உம்முடைய பொற்பாதத்தில் சமர்ப்பித்து தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தருடைய வார்த்தை தொடர்ந்து உங்களுக்கு நன்மை செய்யும். அவரையே நம்பியிருப்போம், அவரை நோக்கி பார்ப்போம்.